வாசிங்க பார்ப்போம். வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சு.
மேலும் அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது.
அடுத்து என்ன செய்ய போகுது? மிருகத்தின் சொரூபம் தன்னை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாக. அப்ப சிலை என்ன செய்ய போகுது? இப்ப தன்னை என்ன பண்ண போகுது? வணங்க சொல்ல போகுது. எல்லாரும் அதை வணங்குறதுன்னா அப்ப அந்த சிலை யாரு? எல்லாரும் அதை வணங்கணும்னா அப்ப அந்த சிலை யாரு? கடவுள் இடத்துக்கு வரணும். நேபுகாத்நேச்சர் ஒரு சிலையை வச்சார், மூணாம் அதிகாரம் தானியேல் புஸ்தகத்தில். எல்லாரும் வணங்கணும்னு சொன்னார். வணங்காத எல்லாரும் யாரு? சிலையை வணங்காதவங்களெல்லாம் யார் கொலை பண்ணுது? அந்த சிலையை வணங்காதவங்களை யார் கொலை பண்ணது? நேபுகாத்நேச்சார் கொலை பண்ணார், தூக்கி நெருப்புல போட்டார். ஆனா இந்த தடவை யாரும் கொலை பண்ண போறதில்ல, சிலையே கொலை பண்ண போகுது. அப்படின்னா சிலை எந்த ஸ்தானத்துக்கு வரப்போகுது? கடவுள் ஸ்தானத்துக்கு வரப்போகுது. கடவுள் ஸ்தானத்துக்கு வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப சிலை கடவுள் ஸ்தானத்துக்கு முந்தின ஸ்தானத்துக்கு வந்துருச்சு. கவனிங்க, இது ஜெர்மனியில் உள்ளதான ஒரு சர்ச். இது ஜெர்மனியில் உள்ளதான ஒரு சர்ச். இந்த சர்ச்சில் சிலை பாஸ்டரா மாறிடுச்சு. இப்ப பாருங்க, இந்த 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 சர்ச்சில் அவர் தான் பாஸ்டர். அது மெசேஜ் கொடுக்குது. இதோ இது ஆள் கிடையாது, உண்மையான ஆள் கிடையாது, பாஸ்டர், சர்ச் பாஸ்டர். அதுவே மெசேஜ் மெசேஜ் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குது. அதான் ரொம்ப முக்கியம். அதுவே மெசேஜ் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குது. எங்க இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, Protestant church, Lutheran Protestant church, Germany. அங்க இருக்கு பாருங்க. இதுக்கு பேரு சாட் ஜிடிபின்னு பேரு. சாட் ஜிபிடி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ பாஸ்டருக்கு பதிலாக சர்ச்சில் ஏஐ டெக்னாலஜி கொண்டாந்தாச்சு, ரோபோட்டை. அதுகிட்ட இந்த வாரம் நீ ஒரு செய்தி கொடுத்துருன்னு சொன்னா அதுவே மெசேஜ் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துரும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது உள்ள மொத்த பைபிளையும் என்ன பண்ணிட்டாங்க, ஸ்டோர் பண்ணியாச்சு. என் பைபிள்னா எப்படி? இப்போ நாம தமிழ் பைபிள் படிக்கிறோமா? ஒரு சிலர் இங்கிலீஷ் பைபிள் படிப்பாங்க. அவங்க என்ன படிப்பாங்க? ஒரு வேர்ஷன் கேஜேவி, என்கேஜேவி, ஒரு சிலர் ரெண்டு மூணு வேர்ஷன். இது அப்படி இல்லை, இது இங்கிலீஷில் இருக்கிற எல்லா வேர்ஷனும் அது உள்ள இருக்கு. அத்தனை வேர்ஷனையும் போட்டாச்சு. இப்போ அதுகிட்ட இருபத்தி மூணாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்தில் செய்தி கொடுன்னு ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் முப்பது செகண்டில் செய்தி ரெடி ஆயிரும். Message ready. மூணு பாயிண்ட்னா மூணு பாயிண்ட், அஞ்சு பாயிண்ட்னா அஞ்சு பாயிண்ட், ஒரு மணி நேரம் கொடுனா ஒரு மணி நேரம், டுவெண்ட்டி மினிட்ஸ் கொடுனா டுவெண்ட்டி மினிட்ஸ், எல்லாத்தையும் அது செஞ்சிடும். அதுவே சர்ச்சை நடத்திடும். இதுக்கு நடுவில் இது அந்த செர்மனுக்கு ஏற்ற ரெண்டு பாட்டு பாடுனா அதையும் பாடும்.
அதுக்கு ஏற்ற பாட்டு அது பாடும். இப்போ பாஸ்டர் இடத்துக்கு எது வந்துருச்சு? சர்ச்சில் தேவனுக்கும் மனுஷனுக்கும் நடுவில் வந்துருச்சு. இப்போ இந்த சாட் ஜிபிடி அப்படிங்கிற டெக்னாலஜியை சில ஊழியக்காரங்க சில விசுவாசிங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இதில் என்ன ஒரே ஒரு டிராபேக், அதை போயிட்டு வந்தவர் சொல்றாரு, எல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கு, ஆனால் அது பேசும்போது எங்களை அது தொடலை. அந்த வார்த்தை. முந்நூறு பேர் போயிருக்கான் சர்ச்சுக்கு. எத்தனை பேர்? முந்நூறு பேர். ஆனால் என்ன சொல்றாங்க, நாங்கள் புதுசாக இருக்கேன்னு பார்க்க போனோம், ஆனால் அது பேசும்போது எங்களுக்குள்ள என்ன செய்யல, எதுவும் தொடலைன்றான். ஏன் தொடலைன்னா, இப்போ சபையிலிருந்து பேசும்போது பாஸ்டர் பேசல, பாஸ்டருக்குள்ள இருந்து ஆவியானவர் பேசுகிறார். ஆவியானவர் பேசும்போது ஆவியானவர் உங்களை தொடுறார். பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துறார். அந்த உணர்த்துகிறது ஆவியானவர் தான். இப்போ அவங்க பாஸ்டருக்கு பதிலாக ஒருத்தரை வச்சுட்டாங்க, ஆனா ஆவியானவருக்கு பதிலாக வேற ஒருத்தரை வைக்க முடியாது. அவங்க டெக்னாலஜியை வச்சிருக்கிறாங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு அப்படிதான் இருக்கும். சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட உடனே எல்லா சர்ச்சிலையும், கைவிடப்பட்ட சர்ச்சில் எல்லாத்துலேயும் பாஸ்டருக்கு பதிலாக இதான் இருக்கும். ஆனா இந்த இமேஜ் இருக்குல்ல, ஒரு அம்மா பேசுச்சுல, அதுக்கு பதிலாக எல்லாமே ஆன்டி கிரைஸ்டோட இமேஜாக இருக்கும். எல்லா இடத்துலையும் ஆன்டி கிரைஸ்ட் இமேஜ், அதுவே மெசேஜ் கொடுக்கும். வார வாரம் அந்த ஆன்டி கிரைஸ்டோடைய கொள்கைகளை சபையில பேசும். இப்போ நம்மால் ஆரம்பிச்சிருக்கிறான் கொஞ்சம் கொஞ்சமா. இப்போ நாம சத்தியத்தை பேசுறோம்ல, இப்போ சத்தியம் பேசுற சபை குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்போ செழிப்பின் உபதேசம்னு ஒன்று வருது, சாவாமைன்னு ஒன்று வருது, இப்போ உலகத்தாருடைய ஆட்டம் பாட்டம் எல்லாம் வருது. இப்போ நல்லா இருக்கிற சபைலாம் போயிடும், இவன்லாம் இருப்பான் இங்க. இப்போ இவன் நாளைக்கு என்ன பண்ணுவான், அந்திகிறிஸ்துவோடைய உபதேசத்தையும் பேசுவான் சபையில. அந்திகிறிஸ்து என்ன சொல்ல போறான், நீங்கள் என்னை ஏற்றுக்கொண்டால் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன், அது பண்ணுவேன் இது பண்ணுவேன். இவங்க ஆல்ரெடி இப்போ அதை தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாதி பேர் ஆல்ரெடி இயேசுவின் பேர்ல அதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வருகைக்கு பின்னாடி இவங்க அந்திகிறிஸ்துக்கு ஊழியம் பண்ண தொடங்கிடுவாங்க. இப்போ அதுக்கான முயற்சி எல்லாருக்கும் சக்சஸ் ஆயிடுச்சு. இப்போ அந்த இடத்துக்கு இது வந்துருச்சு. இதோடைய அடுத்த வேர்ஷன் என்னவா மாறப்போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ பாஸ்டர் ரெடியா? இப்போ இவர் என்ன சொல்றாரு பாருங்க, இவர் என்ன சொல்றாரு பாருங்க, சவுண்ட் வைங்க.
Gutenberg printed the Bible in the middle of the fifteenth century. The, the, the printing press printed as many copies of the Bible as Gutenberg instructed it, but it did not create a single new page. It had no ideas of its own about the Bible. Is it good? Is it bad? How to interpret this? How to interpret that? Um, A I can create new ideas.
என்ன சொல்றாரு தெரிஞ்சா?
பைபிள் முதலாம் செஞ்சுரியில் எழுதப்பட்டது, ரொம்ப பழசு. அதில் எல்லாமே பழசாக இருக்குது, ஒன்று கூட இன்னைக்கு உள்ளதுக்கு புதுசாக இல்லை. நாம் இந்த ஏஐ டெக்னாலஜியை வச்சு பைபிள் எழுதணும்னா புது பைபிள் கிடச்சிரும். சொன்னவர் யார் தெரியுமா? வேர்ல்டு எக்கனாமிக்கல் ஃபோரமுடைய சிஇஓ, உலக பொருளாதாரத்தினுடைய சந்தையினுடைய மிக முக்கியமான ஆள். அவர் சொல்றாரு, நியூ பைபிள் எழுதுங்க. யாரை வச்சு எழுதுங்க? இந்த ஏஐ வச்சு எழுதுங்க. அப்போ பாஸ்டர் ரெடி, வருகைக்கு அப்புறம் அடுத்து என்ன வரும்? ஏஐ பைபிள் வந்துடும். ஏஐ பைபிளில் எங்கெங்கெல்லாம் இயேசுநாதருக்கு முக்கியத்துவம் இருக்குதோ எல்லாத்தையும் தூக்கிடுவாங்க. இப்போவே தூக்கிட்டாங்க. இப்போவே புது பைபிள்லாம், புது இங்கிலீஷ் வெர்ஷன் என்ஐவி இஎஸ்விலலாம் அப்போஸ்தலர் எட்டு முப்பத்தி ஆறு இருக்காது. இயேசுவை தேவன் என்று குமாரன் என்று விசுவாசிக்கிறேங்கிற வசனம் என்ஐவி இஎஸ்வியில் இருக்காது. கேஜேவிலையும் என்கேஜேவியில் மட்டும்தான் இருக்கும். அடுத்து கெட்டு போனதை ரட்சிக்கும்படி மனுஷகுமாரன் வந்தார்னு இருக்குல்ல, அது இருக்காது. அடுத்து ஆறாம் அதிகாரம் மத்தேயு, ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றும் உம்முடையவைகளே, அது இருக்காது. கிட்டத்தட்ட டோட்டல் பைபிள்ல இருந்து முந்நூறு வசனத்தை இந்த மாதிரி கொஞ்சமாகவும் அரைக்குறையாகவும் முழுசாகவும் தூக்கி இருக்கிறாங்க நியூ வெர்ஷன்ல. நான் சொல்றதை நீங்க போய் இந்த மூணு வசனத்தை போய் செக் பண்ணி பாருங்க. என்ஐவி இஎஸ்வியில் இருக்காது, வசனம் இருக்காது. முப்பத்தி அஞ்சு இருக்கும், முப்பத்தி ஏழு இருக்கும், முப்பத்தாறுன்ற இடமே இருக்காது. நீங்க அப்படி வரிசையாக படிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா முப்பத்தாறை மிஸ் பண்ணதே உங்களுக்கு தெரியாது. கீழே ஒரு அண்டர்லைன் போட்டு முப்பத்தாறு அதை நாங்கள் எடுத்துட்டோன்னு கீழே போட்டிருப்பாங்க. ஏன்னா நாங்கள் பார்த்த வேர்ஷனில் அது இல்லை, தூக்கிட்டோன்னு போட்டிருப்பாங்க. இப்போ நான் சொல்கிறேன் என்ஐவி இஎஸ்வியில். இன்னும் அடுத்து என்ன ஆகும்? இயேசு கிறிஸ்துவுக்கு பதிலாக அந்தி கிறிஸ்துவ வச்சு ஒரு பைபிள் எழுதிடுவாங்க. போதிக்கிறதுக்கு பாஸ்டர் ரெடி, சொல்றதுக்கு வசனம் ரெடி. அன்னைக்கு பைபிள் வசனம் சொல்லுது, ஆமோஸ் எட்டு பதினொன்று, ஒருவரும் மன்னிக்கணும், கர்த்தருடைய வசனத்தை கேட்க கிடையாத பஞ்சத்தை அனுப்புவேன். இப்போ பஞ்சகாலம் வரப்போகுது. இப்போ அதுக்கான ஸ்டார்டிங் தான் நம்மால வசனம் பேசுறதை நிறுத்தி இருக்கிறான். நிறைய ஊழியக்காரன் துணிகரமா சொல்றான், எங்க மீட்டிங்ல வசனம்லாம் கிடையாது, ஒன்லி பாட்டு தான். துணிகரமா சொல்றாங்க. அதான் சொல்றேன், சபையில வசனம் தான், அதுக்கு உதவி செய்யறதுக்கு தான் பாட்டு. ஆராதனை கர்த்தருடைய வார்த்தைக்கு உதவி செய்வது. எதுக்கு முன்னாடி ஆராதனை வைக்கிறோம்? நீங்க வசனத்தை நல்லா கேட்கறதுக்கு, உங்களை ரெடி பண்றதுக்கு தான் ஆராதனை வைக்கிறோம். வசனமே இல்லாம வெறும் ஆராதனை வச்சு என்ன பண்றது? இன்னைக்கு கடைசி காலம், வசன பஞ்சம் ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பீரியட்ல பைபிளே மாத்தி எழுதிடுவாங்க. கடைசியாக அவங்க என்ன செய்ய போறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நியூ காட் உருவாக்க போறாங்க. வாசிங்க தானியேல் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்தை வாசிங்க. தானியேல் பதினொன்னு முப்பத்தி ஏழு.
அவன் தன் பிதாக்களின் தேவர்களை மதியாமலும்
இந்த வசனத்தை நல்லா கவனிங்களேன். அவன் தன் பிதாக்களின் தேவர்களை மதியாமலும்
ஸ்திரீகளின் சிநேகத்தையும் எந்த தேவனையும் மதியாமலும்
ஸ்திரீகளின் சிநேகத்தையும் எந்த தேவனையும் மதியாமலும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுக்கு முன்னாடி இருக்கிற எந்த கடவுளையும் அவன் மதிக்க மாட்டான். நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் நமக்கு அவங்க எதிரி இவங்க எதிரி அவங்க அந்த கடவுள் இந்த எதுவுமே கிடையாதான். அவன் சொல்றான் எந்த தேவனையும் மதியாமலும்
எல்லாவற்றுக்கும் தன்னை பெரியவனாக்கி
எல்லாவற்றுக்கும் தன்னை பெரியவனாக்கி
அரண்களின் தேவனை தன் ஸ்தானத்திலே கனம் பண்ணி
அரண்களின் தேவனை தன் ஸ்தானத்திலே கனம் பண்ணி,
தன் பிதாக்கள் அறியாத ஒரு தேவனை
இதான் ரொம்ப முக்கியம், தன் பிதாக்கள் அறியாத ஒரு தேவனை பொன்னினாலும் வெள்ளியினாலும் ரத்தினங்களினாலும் உச்சிதமான வஸ்துக்களினாலும்
ஒரு தேவனை பொன்னினாலும் வெள்ளியினாலும் இரத்தனங்களினாலும் உச்சிதமான வஸ்துக்களினாலும் கனம் பண்ணுவான்.
கனம் பண்ணுவான். அப்ப நியூ காட் வரப்போகுது. அந்த காட் இதுவரைக்கும் உலகத்திலேயே இல்லாத காடு, பிதாக்கள் அறியாத தேவன். இது வரைக்கும் உலகத்தில் இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள காடெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். கிரேக்க கிரேக்க காடு, சீன காடு எல்லாத்தையும் பார்க்குறோம். நமக்கு தெரியாத ஒரு நியூ காடு வரப்போகுதுன்றான். அந்த காடு வேற யாரும் இல்லை, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல உருவாக்கப்பட்ட ஹியூமனாய்டு காட், அந்தி கிறிஸ்துவை போலவே இருக்கிற மிஷின் காட், சுயமாய் யோசிக்கிற காட். இப்போ அந்த மிஷினுக்கு, அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு என்ன பண்ணியிருப்பாங்க? உலகத்தில் இருக்கிற எல்லா வேதத்தையும் ஃபீட் பண்ணியிருப்பாங்க. ஒன்லி பைபிள் கிடையாது, பைபிள் இருக்கட்டும், மற்ற மதங்களுடைய வேதங்கள் இருக்கட்டும், எல்லாத்தையும் ஃபீட் பண்ணியிருப்பாங்க. எல்லாத்தையும் ஃபீட் பண்ணிட்டு கமெண்ட்ரிஸு உலக இப்போ நம்ம இப்போ நம்மளை எடுத்துக்கோங்க, என்ன எடுத்துக்கோங்க ஒரு உதாரணத்துக்கு. நான் வந்து பைபிள், தமிழ் பைபிள் படிக்கிறேன். எனக்கு தமிழ் பைபிளில் ஓரளவுக்கு தெரியும், ஓரளவுக்கு தான், மொத்தம் தெரியும்னு யாருமே சொல்ல முடியாது. இங்கே இருக்கிற மொத்த வசனத்தையும் அப்படியே எழுத்துக்கு எழுத்துக்கு சொல்கிறவங்க நம்மள யார் இருப்பாங்களோ ஒரு ஆள் இருந்தால் சந்தோஷம். இது இவ்வளவே நமக்கு தெரிஞ்சது. இப்போ என்னால் தமிழ் பைபிள், இங்கிலீஷ் பைபிள், அதில் இருக்கிற ஒரு பதினாறு வேர்ஷன், அது இல்லாமல் மற்ற வேதங்கள், அவங்கள பற்றின புத்தகங்கள், இது இல்லாமல் இந்த இதை சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் இவ்வளவும் கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனையோ ஆயிரம் ட்ரில்லியன் டேட்டாஸ் அத்தனையும் ஒரு ஆளுக்குள்ளே இருந்தால் எப்படி இருக்கும்? ஒரு ஆளுக்குள்ளே இருந்தால் அப்படி ஒரு மிஷின் உருவாக்கி இருக்கிறாங்க, உருவாக்கியாச்சு. இப்போ அது எல்லா இன மக்கள் வந்து கேட்கும் போதும் அவங்க வேதத்திலேருந்து அதுக்கு பதில் சொல்லும். இப்போ நம்ம காடுகிட்ட போய் நம்ம ஜெபம் பண்ணுறோம், ஆண்டவர் நம்ம ஆவியோட பேசுகிறாரு, ஆத்மாவோட பேசுகிறாரு. நாம் அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனில் வரோம். எத்தனை பேர் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டிருக்கிறீங்க நேரடியா? சர்ச்சில் பாஸ்டர் பேசினது இல்லை, பைபிள் வாசிக்கும் போது இல்லை, நான் கேட்கறது நேரடியா சாமுவேலே சாமுவேலே, சவுலே சவுலே, அந்த மாதிரி எத்தனை பேர் கர்த்தருடைய சத்தத்தை நேரடியா கேட்டிருக்கிறீங்க?
ஒரு நாலு பேர் ஒரு நாலு பேர் கேட்டிருக்காங்க. நாமெல்லாம் இன்னும் வசனத்தின் வழியாகவும் தேவன் சபையில் பேசுறதுல கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த ஏஐ டெக்னாலஜி, அங்கே ஒரு சிலை இருக்கும். அந்த சிலைனா வெறும் சிலை இல்லை, இந்த அந்த அம்மா பேசிச்சே உட்காந்து அந்த மாதிரி பேசிட்டு உட்காந்துருக்கும். ஒருத்தர் போய் சொல்கிறாரு, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை. அடுத்த செகண்டு அது ஒரு வசனத்தை எடுத்து சொல்லும், இந்த வசனத்தின்படி உனக்கு நல்லா இருக்கும் போ. இப்போ மனுஷனுக்கு கடவுளை நேராக என்ன செய்யல, பார்த்ததில்லை. மனுஷ சத்தத்தை கடவுள் சத்தத்தை அவன் இப்போ இது ரெண்டையும் யார் சாட்டிஸ்ஃபை பண்ண போறா? இது சாட்டிஸ்ஃபை பண்ண போகுது. அதனால எல்லா ஜனங்களும் அதை என்ன செய்ய போறாங்க? ஏற்றுக்கொள்ள போறாங்க. ரெண்டாவது, உலகமும் அதனுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கும். அது சொல்றபடி நடக்கும். அக்கினி இறங்குனா இறங்கும், அற்புதம் செய்யும். ஆட்டோமேட்டிக்காக அத்தனை பேரும் அதை கடவுளாக ஏற்றுக்கொள்ள போகிறார்கள். இப்போ அந்த பைபிள் சொன்ன தானியேல் பதினொன்னு முப்பத்தி ஏழு பிதாக்கள் அறியாத தேவன் ரெடியா இருக்கு. இப்போ அவங்களுக்குரிய வேதத்தை எழுதுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஜனங்களும் நம்ப தயாராயிட்டாங்க. நம்ம கண்ணுக்கு முன்னாடி அத்தனையும் ரெடி. இவ்வளவும் இருந்து இது இல்லை ஏன் இன்னும் ஆக்டிவேட் ஆகாம இருக்கு தெரியுமா? ஒரே ஒரு ரீசன் தான். இவைகளெல்லாம் சம்பவிக்க தொடங்கும் போது நம்முடைய மீட்பு சமீபமாக இருப்பதால் நம்மளை கர்த்தர் நிமிர்ந்து பார்க்க சொல்லி இருக்கிறார். எப்ப சபை எடுத்துக்கொள்ளப்படுதோ, இந்த தேவன் இப்போ சபையை ஆளுகை செய்கிற தேவன் பரிசுத்த ஆவியானவர் எப்ப சபையை எடுத்துக்கிட்டு மேலே போறாரோ ஆட்டோமேட்டிக்கா இவர்கள் தேவன் பூமியை ஆளுகை செய்ய தொடங்கும். இப்போ அதுக்கான எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டாங்க. சர்ச்சஸ்ல கொஞ்சம் கொஞ்சமா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பாஸ்டர்ஸ் வராங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பைபிள் வருது. இது எல்லாத்துலையும் செஞ்ச பிறகு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காடு வரும். அந்த காடாக ஆன்டி கிரைஸ்ட் இருக்க போறான். உங்களுக்கு தெளிவா ஆண்டவர் விளக்கி இருக்கிறார். இது எல்லாம் கடைசி காலத்தில் நடக்க வேண்டிய சம்பவம், முடிவு காலத்தில் நடக்க வேண்டியது. இப்ப நடந்து முடிஞ்சிருச்சு. இவங்க வந்து இப்போ உலகத்தை டேக் ஓவர் பண்றதுக்கு ரொம்ப ஈஸி, ரெடி ரெடியா இருக்கிறாங்க. ஏன் இன்னும் டேக் ஓவர் பண்ணாம இருக்கிறாங்கன்னா ஒரே ஒரு காரியம்தான், சபை இன்னும் தடை செய்து கொண்டிருக்கிறது. தடை செய்கிறவன் நடுவிலிருந்து நீக்கப்படும் முன்னே அது வெளிப்படாது.